வணக்கம். இன்றைய ஜீவா சினிமாவில் நம்ம பார்க்க போகிறது வழக்கம் போல் சினிமா அரசியல் ரெண்டும் கலந்த ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை பேச போகிறோம். rajinikanth அவர்கள் kalaignarennumthaai அப்படின்னு எ வ வேலு அவர்கள் எழுதிய நூல் வெளியீட்டு விழாக்கு போனார். பொதுவாக அவர் எந்த கட்சி விழாவுக்கும் போவார். பாஜகவும் கூப்பிடும், திமுகவும் கூப்பிடும், ஜெகன்மோகன் ரெட்டியும் கூடுவாங்க, சந்திரபாபு நாயுடும் கூடுவாங்க. அவரை கூப்பிடாத ஆட்களே கிடையாது. அம்பானி கல்யாணத்திலிருந்து இந்தியாவில் என்ன முக்கிய நிகழ்ச்சி நடந்தாலும் ரஜினி கலந்துக்குவாருங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இப்போ தமிழ்நாட்டில் ஆளும் அரசு ம மறைந்த முதலமைச்சர் கலைஞர் அவர்களுடைய நூல் வெளியீட்டு விழாவுக்கு போயிருக்கார். எப்பயும் போய் கலைஞர் விழானா கலைஞரை பாராட்டுறது, ஜெயலலிதா விழானா ஜெயலலிதாவை பாராட்டுறது, இது வந்து நடிகர்களுடைய வழக்கம். rajinikanth எல்லாரும் பொதுவான ஆளுன்னு கூப்பிட்றதுனால அவரும் போய் பாராட்டுவார். அதுவும் இவருக்கு உண்மையிலே பழக்கம் இருக்குது. கலைஞர் அவர்களுடன் மிக நெருங்கிய பழக்கம் அவருக்கு உண்டு. தொண்ணூற்றி ஆறு தேர்தலில் இவங்க கூட்டணி வச்சே திமுக கூட்டணி ஆதரித்து ரஜினி ரசிகர்கள் பிரச்சாரம் செஞ்சாங்கிறதெல்லாம் பழைய வரலாறு எல்லாருக்கும் தெரியும். அது மட்டும் இல்லாமல் பாமகவை பகைத்து கொண்ட போது கூட திமுகவை விமர்சிக்காமல் எனது எதிரிகள் எனது நண்பரிடம் அடைக்கலம் புகுந்து விட்டார்கள்னு ரெண்டாயிரத்தி நாலு தேர்தல் அவர் சொன்ன வரலாறுலாம் அவங்களுக்கு தெரியும். இந்த நிலையில் இந்த அளவுக்கு திமுகவுக்கும் கலைஞருடனும் ஒரு நெருக்கமான ஒரு வரலாறு அவருக்கு இருக்குது, அந்த நட்பு இருக்குது. அந்த அடிப்படையில் அவர் போயிருக்காரு, அவர் பேசியிருக்கார். அதில் அவர் கலைஞரை பற்றி பேசினது இஷ்யூ கிடையாது, அது இயல்பாக பாராட்டி பேசி பேசியிருப்பார். முதலமைச்சரை பாராட்டினதும் மேட்டர் கிடையாது. ஆனால் அதுக்கப்புறம் சொன்னது தான் இப்போ ஃபயர் ஆயிருக்கு. duraimurugan மாதிரி மிகச்சிறந்த ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கிளாஸை விட்டு நகர மாட்டேங்கிறாங்க, அவங்களாம் லாஸ்ட் பெஞ்ச் கிடையாது, அதாவது லாஸ்ட் பெஞ்சுன்னு சொல்லல, ஓல்டு ஸ்டூடெண்ட்னு சொல்லியிருக்கார். லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட்ஸ்னால் திறமை குறைவானவர்கள், படிக்காமல் ஒரு லூட்டி அடிக்கிற ஆட்கள்னு அர்த்தம். அவர் அந்த அடிப்படையில் சொல்லலை, ஓல்டு ஸ்டூடெண்ட் ஆனால் பெஸ்ட்டு ஸ்டூடெண்ட், ரேங்க் ஹோல்டர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அவங்களாம் பாருங்கள் கிளாஸ் விட்டு போக மாட்டேங்கிறாங்க, ஆனால் அவங்களாம் ரேங்க் ஹோல்டர், அவங்களா பெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி பெருமையாக பேசியிருக்கார். பேசிட்டு ஆனால் கிளாஸை விட்டு போக மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லியிருக்காரு. இளைஞர்களுக்கு வழிவிடணும் அப்படிங்கிற அந்த அரசியலை, அதாவது திமுக தலைமை சொல்ல முடியாததை rajinikanth வாயிலாக சொல்லியிருக்கார்களோங்கிற அடிப்படையில் சொல்லியிருக்காங்க. உடனே duraimurugan வந்து ஆமா ஆமா வயசான பல்லு போன நடிகர்லாம் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது இளைய நடிகர்களுக்கு வாய்ப்பு இல்லையா, அதைத்தான் சொல்லியிருப்பாரோ அப்படிங்கிற மாதிரி அவர் வழக்கமாக அவரை போல கிண்டல் அடிச்சுட்டு போயிட்டார். ஸோ ரஜினி வர்சஸ் துரைமுருகனாக அது மாறி இருக்கு. உடனே rajinikanth வந்து duraimurugan என்னுடைய நண்பர், என்னை பற்றி அவர் என்ன சொன்னாலும் நான் அதை பற்றி தப்பாக நினைக்க மாட்டேன் அப்படின்னு உடனடியாக அந்த பிரச்சனையை தீர்த்து வச்ச rajinikanth ட்ரை பண்ணியிருக்கார். இதை கடந்த காலம் நிறைய விஷயங்களை சொல்லலாம். rajinikanth எப்போதுமே எந்த அரசியல்வாதியும் பகைத்து கொள்ள விரும்ப மாட்டார். அது கலைஞராக இருந்தாலும், ஜெயலலிதாவாக இருந்தாலும், டாக்டர் ராமதாஸாக இருந்தாலும், யாராக இருந்தாலும் அவர்களை பகைத்துக் கொள்ள விரும்ப மாட்டார். பாபா படத்தில் வாலி ஒரு வரி எழுதியிருப்பார், நாத்திக பெரியார் ஆத்திக ராஜாஜி ஆனதன்னன். இந்த வரிக்கு திராவிடர் கழகம் கண்டனம் தெரிவித்த போது அதை ஒரு இஷ்யூ ஆக்காம உடனே ஃபோன் பண்ணி ஒன்றே நிற்கிறேங்க ஒன்றே நிற்கிறேன், படத்தில் அந்த வரி வராது அப்படின்னு திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் வீரமணிக்கு ஃபோன் பண்ணி பேசி முடிச்சிட்டாரு. உடனே பெரியாருடைய புத்தகங்கள் rajinikanth வீட்டுக்கு போச்சு, அதை வாங்கிக்கிட்டார், மரியாதையாக வாங்கிட்டு நான் கண்டிப்பாக படிக்கிறேன் அப்படின்னு ரொம்ப மரியாதையுடன் rajinikanth வந்து பதிலளித்தார். ஏன்னா ஒரு பிரச்சனை வளர்றதை விரும்பலை. திராவிட கழகம் வர்சஸ் rajinikanthனு ஒரு பிரச்சனை வர்றதை அவர் விரும்பலை.
பாட்டாளி மக்கள் கட்சி பாபா பிரச்சனை உங்களுக்கு எல்லாம் தெரியும். மதுரையில் rajinikanth ரசிகர்களை போட்டு பாமகவினர் அடித்த வரலாறுலாம் உண்டு. ஆனால் அந்த பிரச்சனைக்கு பிறகு கூட உங்கள் அன்புமணி பொண்ணு கல்யாணம் ஒரு மாதிரி ஏதோ ஒரு இதில் போயின்னு சமாதானம் ஆயிட்டாங்க. சிகரெட்டு குடிக்காதீங்கன்னு அவருக்கு சொல்லி கொண்டது கேட்டுக்கொண்டதுக்கு எனக்கு அடுத்து பாபாக்கு அடுத்து வந்த சந்திரமுகியில் ஒரு பபுள் காப்பை போட்டு இப்படி பிடிப்பார். சிகரெட்டை பிடிக்க மாட்டேங்கிறதுக்கான ஒரு அறிகுறியை ராமதாஸுக்கு சொல்கிற சீன் தான் அது. ஸோ பாபால அவ்வளோ பிரச்சனை பண்ணார். அடுத்த படத்துக்குள்ளே ராமதாஸோட ராசி ஆகிட்டார். ஸோ rajinikanthுக்கு இந்த இயல்பு எப்பவுமே உண்டு. ஜெயலலிதாவை கடுமையாக விமர்சித்த rajinikanth தான். அதே ஜெயலலிதா உயிருடன் இருக்கும்போதே போய் ட்ரிபிள் we, Veeranam, திருட்டு விசிடி, வீரப்பன் மூன்றையும் வந்து சரி செஞ்சது வந்து நம்ம அம்மையார் ஜெயலலிதா. தைரிய லட்சுமி அப்படின்னு ரஜி ஜெயலலிதாவுக்கு பட்டம் கொடுத்தார். ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி கடுமையாக விமர்சனம் செய்த ஜெய rajinikanth, இந்த அம்மா ஆட்சிக்கு வந்தால் இந்த நாடு சுடுகாடு தான், மீண்டும் ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்தான்னு பேசிய rajinikanth ஜெயலலிதாவுடன் உடனடியாக சமரசம் புரிந்து விட்டார். டாக்டர் ராமதாசுடன் உடனடியாக சமரசம் புரிந்து விட்டார். அதனால் யாரையும் அவர் வந்து பெரிய அளவில் அரசியலில் எதிரியாக பார்க்க மாட்டார். ஆனால் அரசியலில் ஒரு பேசு பொருளாக கருப்பொருளாக இருந்து கொண்டே இருப்பார். அவருக்கு ஒரு இந்துத்துவ முத்திரை, பாஜக முத்திரை இருந்தாலுமே மற்ற எல்லா தலைவர்களுடன் நெருக்கமாக இருப்பது அப்படிங்கிறது rajinikanthினுடைய இயல்பாகவே இருக்கிறது. அதே சமயம் அவர் என்னதான் இந்துத்துவா பாஜகன்னு போனாலும் திராவிட கட்சிகளும் rajinikanthை விட்டு வச்சதே கிடையாது. எல்லா நிகழ்ச்சி எல்லாத்துக்கும் rajinikanthை இது பண்ணுறாங்க. rajinikanthோடு நாங்கள் நெருக்கமாக இருக்கோங்கிறத காண்பித்துக் கொள்ள திமுக எப்போதுமே விரும்பி இருக்கிறது. மற்ற இதர கட்சிகளும் rajinikanthோடு ஒரு நெருக்கம் இருக்குது, அவர் ஒரு நல்ல நண்பர் என்று சொல்லிக் கொள்வதை விரும்பி இருக்கிறாங்க. இது இந்தியாவில் பிற மாநிலங்களில் எல்லா நடிகருக்கும் இப்படி ஒரு அரசியல் நெருக்கம் இருக்கான்னு தெரியாது. ஆனால் rajinikanthுக்கு இந்தியா முழுவதும் இப்படி ஒரு அரசியல் நெருக்கம் இருக்குது. அது rajinikanthுக்கு மட்டுமே வாய்த்தது, வேறு யாருக்குமே இது பண்ணாது. லால் சலாம்ங்கிற படம் மூலம் நான் ஒரு பாஜக முழு நேர சங்கி கிடையாது, நான் ஒரு இந்துத்துவ ஆதரவாளர் கிடையாது, நான் முஸ்லீம் வெறுப்பாளர் கிடையாது அப்படிங்கிறத லால் சலாம் படத்தின் மூலமாக வெளிப்படுத்தினார். ஸோ ரஜினி அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம வெறும் சினிமாக்காரராக மட்டும் பார்க்க முடியாது. அவர் முழுக்க அரசியல், எல்லா அரசியல் எந்த தேர்தல் வந்தாலும் அவர் ஒரு முக்கியமான ஒரு பேசுபொருளாக இருக்காருங்கிறது முக்கியம். இப்போ இந்த திமுக மேடையில் நீங்கள் கவனிச்சிங்கன்னா நடந்திருக்கக்கூடிய விஷயம் வந்து திமுகவே தன்னுடைய திமுகவே தான் சொல்ல முடியாது. ஏன்னா duraimurugan அவர்கள் சீனியர். இப்போ சீஃப் சீஃப் மினிஸ்டரே நினச்சாலும் duraimuruganஐ கட்டுப்படுத்த முடியாது. ஏன்னா தான் அப்பா அப்பாவோட பயணித்தவர் அவர், கலைஞருடன் நெருங்கி பழகியவர் அவர், கலைஞரோட இயல்பாக உட்காந்து அரட்டடிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சீனியர் லீடர். அவர்கிட்ட போய் நம்ம ஒரு உத்தரவு மாதிரியோ இப்படி செய்யணும் சொல்ல முடியாது இல்லையா? ஸோ திமுகவினுடைய மனசாட்சியாக, stalin உடைய மனசாட்சியாக rajinikanth அந்த மேடையில் பேசியிருக்கார். இப்போ மற்றவங்க பேசினா அது ஒரு அரசியலாகும். rajinikanth அவர் ஒரு இயல்பாக, நான் ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வராக, நான் ஒரு பார்வையாளராக உங்கள் கட்சிக்கு வெளியே இருந்து இப்படி ஒரு விஷயத்தை கவனிக்கிறேன், கொஞ்சம் ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பெஸ்ட்டு ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இன்னும் இருக்கிறாங்க, கொஞ்சம் இளைஞர்களுக்கு வழி விடலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிற மாதிரி ஒரு டோனில் வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. பொதுவாக ஆட்சியாளர்கள் rajinikanthை இந்த மாதிரி பயன்படுத்தியதுங்கிறது எம்ஜிஆர் ஆட்சி காலத்திலே நடந்திருக்கு. எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் இராணுவ வீரன் ஒரு திரைப்படம். அந்த திரைப்படம் வந்தபோது எம்ஜிஆர் அரசு மீது கடுமையான விமர்சனம் இருந்தது. மனித உரிமை அமைப்புகள்லாம் கடுமையான விமர்சனத்தை எம்ஜிஆர் அரசு மீது வச்சாங்க. தேவாரம் அவர்களை வைத்து வடதமிழக கிராமங்களில் நக்சல்பாரி ஆப்ரேஷன், நக்சல் ஆப்ரேஷனுங்கிற அடிப்படையில் மிகப்பெரிய அளவில் ஒடுக்கப்பட்ட மக்கள் கொலை செய்யப்பட்டாங்க. பெரும்பாலும் ஆதி திராவிட வன்னிய தோழர்கள் வந்து அங்கே வந்து சுட்டு கொல்லப்பட்டாங்க எம்ஜிஆர் ஆட்சியில். அந்த நக்சல் அழிப்பு ஆப்ரேஷனில் மனித உரிமை மீறப்பட்டிருக்கிறது கடுமையான விமர்சனம் வந்த போதுதான் எம்ஜிஆர் அவர்கள் சத்யா மூவிஸை வச்சு இராணுவ வீரன் ஒரு படத்தை எடுத்து, போலீஸ்காரங்கன்னா யார் தெரியுமா, இராணுவ வீரர்கள்னா யார் தெரியுமா, அவங்க உங்களுக்காக பாடுபடுறவங்க, உங்களுக்காக உயிர் தியாகம் செய்தவர்கள் அப்படின்னு எம்ஜிஆர் ஆட்சியை நியாயப்படுத்துவதற்கு போல் வந்த திரைப்படம் தான் அவங்களுக்கு வந்து இராணுவ வீரன். அந்த படத்தில் முதல் காட்சியிலே வந்து இந்த மாதிரி இப்போ எம்ஜிஆர் வந்து இறந்து போன போலீஸ் குடும்பங்கள், ஆர்மி மேனுக்கெல்லாம் வணக்கம் செலுத்துவாங்க. இந்த மாதிரி நமக்காக உயிர் விட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு போலீஸ் குடும்பத்தையும் இராணுவத்தையும் மதிக்கணும் நாம, அதை போலீஸ் என்ன செஞ்சாலும் அதை ஏற்றுக்கணும் அப்படின்னு ஒரு அரசின் குரலாக அந்த படத்தினுடைய கருத்து அமையும். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா சீரஞ்சீவி நக்சல் பாரியார் பாப்புல, இவர் rajinikanth வந்து இப்படி திருத்து திருத்துவாப்புல, இந்த மாதிரி தத்துவங்கள் மூலமாக நீங்கள் செய்கிறது வந்து சரியில்லை, பண்ணையார் ஒழிப்பு இதெல்லாம் சரிதான், ஆனால் இருந்தாலும் நீங்கள் நீங்கள் அந்த ஆயுதத்தை எடுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு ஆர்மி மேன், ஒரு இராணுவ வீரன் வந்து இந்த நாட்டை திருத்துற மாதிரியான ஒரு கதை. இது எம்ஜிஆர் ஆட்சியை காப்பாற்றுறதுக்கான முயற்சி தான். ரொம்ப நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியாது. அது வெறுமனே படமாக பார்ப்பாங்க. அந்த படத்துக்கு பின்னால் எம்ஜிஆர் அரசியல் இருந்தது என்பது உண்மை. நீங்கள் அந்த காலகட்டத்தையும் அந்த படம் வந்ததையும் அந்த படத்தை யார் தயாரிச்சிருக்கிறார் என்பதையெல்லாம் நீங்கள் நினச்சி பார்த்தீங்கன்னா இந்த உண்மை உங்களுக்கு தெரியும். ஸோ rajinikanth அவர்கள் ஆளும் வர்க்கம், அதிகார வர்க்கம் அல்லது கட்சிகள் சொல்கிறத சில நேரங்களில் கட்சிகள் rajinikanth ஐ வச்சு வெளிப்படுத்துவதுங்கிறது ஏற்கனவே நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்கு. இது இவ்வளோ வெளிப்படையாக தெரியுது. ஜாலி, இது வந்து இன்னும் சொல்ல ஜாலியாக தெரியுது. duraimurugan ஐ வந்து rajinikanth கலாய்க்கிறாரு. ஆனால் duraimurugan கொஞ்சம் காட்டமாக இருக்கார், கொஞ்சம் கோவமாக தான் பதிலளிச்சார். போயா நீ ஒரு சீனியர் நடிகர்லாம் எனக்கு அட்வைஸ் ஆங்கிற மாதிரி தான். ஆனால் duraimurugan அப்படி தான் பேசுவார். அவருடைய இயல்பு, அவருடைய வயசு, அனுபவத்துக்கு அவர் யாரையும் பெரிய பொருட்டாக மதிக்க மாட்டார். அவர் அப்படி தான், ஒரு மூத்த தலைவர் இல்லையா, அவர் அசால்ட்டாக தான் பேசினார். ஆனால் rajinikanth உடனே duraimurugan எனக்கு மரியாதைக்குரியவர், என்னுடைய நீண்டகால நண்பர், அவர் என்னை பேசினா வருத்தம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இன்றைக்கி ஒரு பிரபலத்தை ஒரு அரசியல் கட்சிகள் எப்படி பயன்படுத்துகிறாங்க, அந்த பிரபலத்துக்கும் அரசியலுக்கும் உள்ள தொடர்பு என்ன, அந்த பிரபலத்துக்கு என்ன கருத்தியல் இருக்குது, அவர் திராவிட கருத்தியல் உடையவரா, அவர் இதற்கு முன்னாடி ஜெயலலிதா அம்மையார் எப்படி பார்த்தாங்க, கலைஞர் எப்படி பார்த்தாங்க, பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் அவருக்குமான தொடர்பு எப்படி இருந்தது, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை இந்த சம்பவத்தின் மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்ளணும். அதுதான் சொல்கிறேன். இதே rajinikanthுக்கும் நரசிம்மராவுக்கும் தொடர்பு உண்டு. இதே காங்கிரஸ் இன்னைக்கு பாஜக rajinikanth ஐ இழுக்க முயற்சிக்கிறதுல காங்கிரஸும் rajinikanth ஐ இழுக்க முயற்சித்தது. டெல்லியில் எந்த அதிகார மையம் வந்தாலும் rajinikanth ஐ வந்து எப்படியாவது இழுக்கணும் அப்படிங்கிற முயற்சி நடைபெற்று கொண்டே இருந்தது. எம்ஜிஆரை எப்படி டெல்லி திமுகலேருந்து பிரிக்கணும்னு முயற்சி செய்தது அப்படிங்கிற ஒரு வரலாறு சொல்லப்படுகிறதோ, அது மாதிரி rajinikanthஐ வைத்து எப்படியாவது தமிழ்நாட்டில் ஒரு முயற்சி அப்படிங்கிறத காங்கிரஸ் கட்சியும் செய்திருக்கிறது. இன்றைய பாஜக வாஜ்பாய் ஆட்சியிலிருந்து இன்றைய மோடி ஆட்சி வரையும் அந்த முயற்சி நடைபெற்று கொண்டிருக்கிறதுங்கிறது கண்கூடாக நமக்கு தெரியக்கூடிய விஷயம். ஸோ இன்றைக்கி நடக்கிற விஷயத்தை வச்சு பார்த்து ஒரு பாஜக ரஜினியை பயன்படுத்துது, திமுக ரஜினியை பயன்படுத்துது அப்படின்னு மட்டும் நம்ம முடிவு செய்து விட வேணாம். ஏற்கனவே எம்ஜிஆரும் rajinikanthஐ பயன்படுத்தியிருக்கிறார், ஏற்கனவே காங்கிரஸும் rajinikanthஐ முயற்சி செய்திருக்கிறது அப்படிங்கிற அந்த வரலாறை நம்ம பார்க்கணும். rajinikanth எப்படி எல்லா அரசியல் கட்சிகளோடு நெருக்கமாகவும் இருந்திருக்காரு, முரண்பட்டும் இருந்திருக்கிறாரு.
இந்த கொஞ்சம் ஒருபடி மேலே போய் திமுகவினுடைய உட்கட்சி அரசியல், அதாவது திமுகவினுடைய கட்சி கட்டுமானத்தின் ஒரு கருத்து சொல்லக்கூடிய அளவுக்கு rajinikanth வந்திருக்கார். ஒரு கட்சியை ஆதரிப்பது, விமர்சிப்பது, எதிர்ப்பதுங்கிற நிலையை தாண்டி ஒரு சீஃப் கெஸ்டாக ஒரு பார்வையாளராக rajinikanth போவது என்கின்ற நிலையை தாண்டி rajinikanth எந்த நிலைக்கு வந்துட்டார்னா, திமுகக்குள்ள இருக்கக்கூடிய திமுகவினர் மட்டுமே பேசக்கூடிய ஒரு விஷயத்தை இவர் காமெடியாக பாஸ் பண்ணிட்டு போகிற மாதிரி போயிருக்கிறார். இது திமுக கட்சிக்காரங்க பேசியிருந்தால் அது மிகப்பெரிய அரசியலாக இருக்கும். யோ செங்கோட்டையன் வந்து எடப்பாடிகிட்ட வந்து இப்படி சொல்லியிருக்காருப்பா அப்படின்னா அது எவ்வளோ பெரிய நியூஸ். எடப்பாடி வெர்சஸ் செங்கோட்டையன் எல்லா ஊடகங்களும் அதை பற்றி தான் பேசுவாங்க. செங்கோட்டையன் தனியாக அதிமுக பிரிவு ஆரம்பிக்க போறாருன்னு. ரகுபதி அப்படி தான் சொன்னார், செங்கோட்டையன் தான் அடுத்து லீட் பண்ண போறாரு, தம்பிதுரைக்கும் இபிஎஸ்க்கும் பிரச்சனைங்கிற மாதிரி ரகுபதி ஏதோ ஒன்று சொன்னதில் அப்போ அதிமுக உடையுதா, செங்கோட்டையன் தலைமையிலா, இபிஎஸ் தலைமை நினைக்காதான்னு பேசுகிறாங்க. ஆனால் பாருங்க, இங்கே திமுக தலைவர்கள் யாராவது இப்படி சொல்லியிருந்தா என்ன duraimurugan வெர்சஸ் திமுகவான்னு உருவாகிருக்கும். ஆனால் அப்படி உருவாகாமல் ரொம்ப சாமர்த்தியமாக rajinikanth வந்து அதை சிரிச்சுக்கிட்டே துரைமுருகனையும் பெருமைப்படுத்தி, நல்லா கவனிச்சு பாருங்க, duraimurugan டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்காரு, தொந்தரவா இருக்காருன்னு சொல்ல, duraimurugan த மெரிட் ஸ்டூடெண்ட், உங்க லெவல் வேற, நீங்க நீங்க திமுகவினுடைய அடையாளம், உங்களெல்லாம் யாரும் ஒன்றும் செய்ய முடியாது, ஆனாலும் இளைஞர்களுக்கு வழி கொடுக்கணும் அப்படிங்கிறது எவ்வளவு நாகரிகமாக மரியாதையா துரைமுருகனை உயர்த்தி பேசியே செஞ்சிருக்காரு. அது செஞ்சு முடிச்சோன்னே stalin எந்திரிச்சு ஹட்ஸ்அப் stalin சார் அப்படின்னோடனே stalin வந்து இருக்கையிலேருந்து எந்திரிச்சு முதலமைச்சர் வந்து அப்படி அவரை அங்கீகரித்து வணங்க வைக்கிறாரு. அப்புறம் உதயநிதியும் வந்து ரஜினி சார் சொன்னதை கேட்டீங்களே, ரஜினி சார் சொன்னால் எல்லாரும் கை தட்டுறாங்க பார்த்தீங்களே, அதனால அதை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா உதயநிதி அவர்கள் வாயிலிருந்து duraimurugan வரல, ஏன்னா அவர் சீனியருக்கு சீனியர், தன்னுடைய தாத்தாவுடைய நண்பருங்கிறப்ப அவர் அந்த மரியாதையை மெயின்டைன் பண்றாரு. உதயநிதியும் துரைமுருகனுக்கான மரியாதையை கொடுக்குறாரு, முதலமைச்சர் stalin அவர்களும் அது மரியாதையை கொடுக்குறாரு. duraimurugan தான் கொஞ்சம் வழிவிடாமல் இருக்கிறார் அப்படிங்கிறத நாகரிகமாக சொன்ன rajinikanthும் மரியாதையாக தான் சொல்றாரு. ஸோ இது ஒரு அரசியல் நாகரிகத்துடன் ரொம்ப மரியாதையாக duraimurugan சார் கொஞ்சம் வழி விடுங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, அடுத்து வர்றாங்கல்ல தலைவா, பார்த்து செய்யுங்க தலைவா அப்படின்னு ஒரு சீனியர்கிட்ட ஜூனியர்கள்லாம் வேறு விதமாக கேட்குறாங்க அப்படின்னு தான் பார்க்கணும். இருந்தாலும் rajinikanth பேசுனதுல யாருக்கு மகிழ்ச்சியோ இல்லையோ, ரஜினி ரசிகர்களை விட அதிகமாக மகிழ்ச்சி அடைந்தது உதயநிதி அவர்கள் தான். உதயநிதி அவர்கள் தன் பேட்டியிலே மகிழ்ச்சியாக சொன்னார், ரஜினி சார் பேசும்போது கைத்தட்ட பார்த்தீங்களே அப்படிங்கிறார் உதயநிதி சார். ஸோ உதயநிதி அவர்கள் குஷியாக இருக்கார், duraimurugan கொஞ்சம் கடுப்பாக இருக்காருங்கிறது உண்மைதான். எப்படியா இருந்தாலும் திமுக மேடையில் சம்பவம் செய்திருப்பது rajinikanth அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். rajinikanth இதற்கு முன்பும் தமிழ்நாட்டு அரசியலில் என்ன மாதிரியான பங்களிப்பை, விஷயத்தை, முரண்பாடுகளை, இது மாதிரியான விஷயங்களை அவர் செய்திருக்கிறார். உடன்பாடு, முரண்பாடு, ஏற்பு, மறுப்புன்னு எந்தெந்த விஷயங்களை அவர் ஈடுபட்டிருக்கிறாருங்கிற அந்த வரலாற்றையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்கான தான் இந்த வீடியோ. இது போன்ற சினிமா தொடர்பான செய்திகள், செய்திக்கு பின்னால் உள்ள அரசியல், அதை நாம் எப்படி அணுக வேண்டும் போன்ற பல்வேறு தரவுகளை நீங்கள் தெரிந்து கொள்ளணும்னா JEEVA CINEMA சேனலை தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம உறவினர்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி.